அது வெயில் கால நேரம். வெயில் பயங்கரமா இருந்தது. அனாமிகாவும் வேர்த்து விறுவிறுத்து போய் தன்னோட புருஷன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. என்னங்க, இந்த வருஷமாவது நீங்க போர் போடுவீங்களா இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது சாக்கு சொல்றீங்க. ஒவ்வொரு வெயில் காலத்துலயும் நான் ஊர் எல்லை வரைக்கும் போய் கிணத்துல தண்ணி எடுத்துட்டு நடந்து வரணும். உங்க அம்மா ஏதாவது உதவி பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் பண்ண மாட்றாங்க. இப்ப நான் கர்ப்பமா இருக்கேன், அவ்ளோ தூரம் நடக்க முடியாதுங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம ஊர்ல எங்க போர் போட்டாலும் தண்ணி வராது Anamika. தண்ணி அப்படியே வரணும்னாலும் எத்தன அடி தோண்டணும் தெரியுமா? அதுக்கு செலவும் அதிகமா ஆகும். நீ புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா நான் உங்கள புரிஞ்சுக்கணும், நீங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்க. கர்ப்பமா இருக்க என் கையாலேயே இப்படி வெயிட்ட சுமக்க வைப்பீங்களா நீங்க? ரமேஷ் அவளுக்கு ஏதோ ஒன்னு சொல்ல முயற்சி பண்ணும்போது அந்த இடத்துக்கு மாமியார் வந்தாங்க. என்னம்மா, ஏதோ சத்தமா கத்திக்கிட்டு இருக்க, என்ன நடந்தது? அத்த, எனக்கு இந்த கண்ணாமூச்சி விளையாட்டெல்லாம் வேண்டாம். எனக்கு வீட்ல போர் போடணும், நீங்க தான் ஏதாவது பண்ணணும். வெளியில தண்ணி கிடைக்கல. 2 நாள் 3 நாள் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நான் சொல்றத சொல்லிட்டேன். நீங்க மட்டும் வீட்ல போர் போடலன்னா நான் ஒரு வேலை பார்க்க மாட்டேன். எல்லாத்தையும் நீங்க தான் பார்க்கணும். முன்னாடியே சொல்லிட்டேன். ஒருவேளை என்ன கஷ்டப்படுத்துனீங்க வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டா. என்னடா இது, Anamika இவ்ளோ கோவமா பேசுறா? அனாமிகாவை நான் இவ்ளோ கோவமா பார்த்ததில்லையே. அது என்ன போர் வேலை, கொஞ்சம் பாரேன்
சரிம்மா, நான் பாத்துக்கறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு போற வழியெல்லாம் திட்டிக்கிட்டே போனான்.
போர் போடுறதுன்னா ஓட்ட போடுற மாதிரி ஈஸியான விஷயமா? எங்க அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் புரியவே மாட்டேங்குது. சம்பாரிச்ச பணம் மொத்தத்தையும் வீடு கட்டுறதுக்கு செலவு பண்ணியாச்சு. அதுக்கு இதுக்குன்னு எல்லாம் போயிடுச்சுன்னா என்னால எப்படி பணத்த சேர்க்க முடியும்? என்ன கருமமோ!
அப்படின்னு நினைச்சிட்டே போனா. இப்படியே நாட்கள் போச்சு. வெயில் நாள் அதிகரிக்க அதிகரிக்க அந்த ஊர்ல தண்ணி பஞ்சமும் அதிகமாயிட்டே போச்சு. Anamika வழக்கம் போல கர்ப்பிணியா இருந்தாலும் அந்த வெயில்ல நடந்து போய் தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தா. வழக்கம் போல அன்னைக்கும் ஊர் எல்லைக்கு போய் தண்ணி கொண்டுட்டு வரும்போது மயங்கி கீழே விழுந்துட்டா. அவள பார்த்தவங்க ஓடி வந்து உதவி செஞ்சாங்க. அந்த விஷயம் சாரதாவுக்கு தெரிஞ்சு சாரதா வேக வேகமா Anamika கிட்ட வந்தாங்க. சுத்தி இருந்த பெண்கள் எல்லாரும் சாரதாவ பயங்கரமா திட்டுனாங்க. ஏம்மா, பாக்கறதுக்கு பாறாங்கல்லு மாதிரி நல்லா தானே இருக்க, இப்படி கர்ப்பிணி பொண்ணு கையில தண்ணிய கொண்டு வர சொல்லிருக்கிய. எனக்கு தெரிஞ்சு நீ கொடுமைக்கார மாமியாரு, அதனாலதான் இப்பேற்பட்ட வேலைய பாத்திருக்க. இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சாரதாவை திட்டிட்டு இருந்தாங்க. அப்போ அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு.
என்ன நீங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? என் அத்தை சொக்க தங்கம். தயவு செஞ்சு அவங்கள இப்படியெல்லாம் பேசாதீங்க. நான் தண்ணி கொண்டு வர விஷயமே அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா என்ன அனுப்பியிருக்க மாட்டாங்க. அத கேட்டதுக்கு அப்புறமா அங்க இருந்த எல்லாரும் Anamika வை திட்டினாங்க. இத முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, உங்க வீட்டு பிரச்சனை எங்களுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு அங்க வந்திருந்த எல்லா பொம்பளைங்களும் அந்த இடத்த விட்டு போறோன்னு போயிட்டே இருந்தாங்க. அது எல்லாத்தையும் சாரதா கேட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட அந்த போர் விஷயத்த பெருசா கண்டுக்கல. இந்த தடவை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பண்ணிரணும். என் மருமக இவ்ளோ கஷ்டப்படக்கூடாது, அதை என்னால பார்க்க முடியாதுன்னு நினைச்சாங்க. ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். வந்த உடனே சாரதா, டே ரமேஷா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, நம்ம வீட்ல போர் போட்டாகணும்.
அம்மா, போடுறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு சும்மா நொய் நொய்னு?
டேய், நொய்யும் இல்ல நெய்யும் இல்ல, இன்னும் 2 நாள்ல போர் போடுற. இல்லன்னா இந்த வீட்டுக்கு தண்ணிய நீ தான் கொண்டு வரணும், அப்பதான் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ள போயிட்டாங்க. அதை கேட்டு ரமேஷ் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஐயோ, எங்க அம்மா செஞ்சாலும் செய்வாங்க. கூடிய சீக்கிரம் போரை போட்டுற வேண்டியதுதான். போட்டா நல்ல தண்ணி கிடைக்குமோ உப்பு தண்ணி கிடைக்குமோ பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறதையும்.
அப்படின்னு 2 நாள்ல போர் போட்டான். அவங்க அதிர்ஷ்டம், உப்பு தண்ணிக்கு பதில் நல்ல தண்ணி தான் கிடைச்சது. சாரதா அந்த விஷயத்த சந்தோஷமா Anamika கிட்ட சொன்னாங்க. Anamika, நம்ம போட்ட போர்ல நல்ல தண்ணி வருதுடிமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே நமக்கு கவலையே இல்ல. அப்படியா அத்த? அந்த கடவுளோட கிருபையால எல்லாம் நல்லதா நடக்கும். அந்த குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தது. சாரதா வீட்டுக்கு நல்ல தண்ணியோட குறை இல்லாம போச்சு. நாட்கள் அப்படியே போச்சு. வெயில் அதிகரிக்க அதிகரிக்க தண்ணி பிரச்சனையும் அதிகரிச்சுது. பாவம், தண்ணிக்காக எல்லாரும் ரொம்ப தூரம் நடந்து போய் தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு கூட வழக்கம் போல காந்திமதி தண்ணி எடுக்கறதுக்காக கிணத்துக்கு போய் தண்ணிய கொண்டு நடந்து வரும்போது வெயில் அதிகமா இருக்கேன்னு பக்கத்துல இருந்த மரத்தடியில உட்கார்ந்தாங்க. அந்த பக்கமா தண்ணி கொண்டு வர்றதுக்காக போன சாந்தி காந்திமதிய பார்த்துட்டு பேசினாங்க. என்ன ஆச்சு காந்திமதி, உட்கார்ந்திருக்க? அட ஒன்னும் இல்லம்மா, நல்ல தண்ணி வேணும்னு அவ்வளோ தூரம் போனேன், நடந்து வந்தது மயக்கமா வந்தது உட்கார்ந்தேன். ஐயையோ, நீ எதுக்குமா இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? உன் வீட்டுக்கு 2 வீடு தள்ளி தானே சாரதா வீடு இருக்கு. அதான் போர் போட்டிருக்காங்களே Anamika வீடு, எல்லாரும் பேசிக்கிறாங்களே. எங்களுக்கு வேற வழி இல்ல, நாங்க கிணத்துக்கு போய்கிட்டு வரோம். உனக்கு Anamika வீடு பக்கம் தானேம்மா, அங்க போலாம்ல? அவங்க போர்ல நல்ல தண்ணி தான் இருக்காமே. அத கேட்ட காந்திமதி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படியாம்மா, எனக்கு இந்த விஷயம் தெரியாதே, நல்ல வேளை சொன்ன. எனக்கு இன்னொரு குடமும் வேணும். இத வீட்ல வச்சுட்டு 2வது குடத்தை அங்க கொண்டு போறேன் அப்படின்னு அத வீட்ல ஊத்திட்டு குடத்தை மறுபடியும் கொண்டு போனாங்க. 2வது குடம் தண்ணி அடிக்க அடி பம்புல தண்ணி புடிச்சாங்க. அத பார்த்த சாரதா கோபமா, யாரது எங்க வீட்ல வந்து தண்ணி புடிச்சிட்டு போறீங்க அப்படின்னு சத்தமா கத்துனாங்க.
காந்திமதி கொஞ்சம் பயந்த மாதிரி பாத்துக்கிட்டே இருந்தாங்க. மாமியார் கத்துனத கேட்டதும் Anamika ரூம்ல இருந்து வெளிய வந்தா. அத்தை, என்ன ஆச்சு? ஏன் இப்படி கத்துறீங்க? யாரோ வந்து நம்ம வீட்டு போர் பம்புல தண்ணிய புடிச்சுக்கிட்டு போறாங்க. ஐயோ அத்த, அவங்க காந்திமதி, அவங்கள ஏன் திட்டுறீங்க? அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? தண்ணி தானே அத்த புடிச்சிட்டு போறாங்க, குடிக்க தானே கொண்டு போறாங்க, இதுல என்ன தப்பு? கொண்டு போகட்டுமே. என்னம்மா சொல்ற? நல்லா இருக்கே. இப்படி ஒவ்வொருத்தவங்களா வந்தா நம்ம நிலைமை என்ன? போர்ல தண்ணி தீந்துருச்சுன்னா? ஐயோ அத்த, யார் தண்ணி கொண்டு போனாலும் நாளுக்கு நாள் அது ஊறிக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு மாமியார் கிட்ட எடுத்து சொன்னா. அத கேட்டதும் மாமியார் சாரதா, அப்படியா, எனக்கு இத பத்தி எதுவும் தெரியாதுமா, தெரியாம சொல்லிட்டேன். சரி, அவங்கள வந்து தண்ணி எடுத்துட்டு போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ள போயிட்டாங்க. இங்க பாருங்க, நாங்க போர் போட்ட விஷயம் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க. வந்து ஒரு குடம் தண்ணிய கூட புடிச்சிட்டு போக சொல்லுங்க. பாவம், கிணத்து தண்ணிக்காக நீங்க எவ்ளோ தூரம் நடக்க வேண்டியிருக்கு. அவ்ளோ தூரத்துல இருந்து தண்ணிய கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இங்க வந்தா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் குறையும்ல, சொல்லிடுங்க. அத கேட்டதும் காந்திமதி ரொம்ப சந்தோஷப்பட்டு, கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போனாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லார்கிட்டயுமே காந்திமதி Anamika சொன்ன விஷயத்த சொன்னாங்க. அந்த விஷயம் தெரிஞ்ச பெண்கள் எல்லாருமே Anamika வீட்ல வந்து தண்ணி புடிச்சாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. வெயில் நாள் போய் மழை நாள் வந்தது. அந்த கிராம மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல நின்னு பேச ஆரம்பிச்சாங்க.
இப்போதைக்கு மழை நாள் வந்துருச்சு. அதனால தண்ணிக்கு ஒரு கஷ்டமும் இருக்காது. ஆனா கொஞ்ச நாள்லயே மறுபடியும் வெயில் நாள் வந்தா தண்ணி கஷ்டம் வந்துரும். கிணறு எல்லாம் காஞ்சு போயிடும். அதனால நம்ம எல்லாரும் கிணத்த வெட்டுறதுக்கு தேவையான பணத்தை ஏற்பாடு பண்ணணும். கிணறோ ஆறோ வெட்டலாம். அப்ப நம்ம கிராமத்துக்கு தண்ணி பிரச்சனையே வராது இல்லையா?
நீங்க சொல்றது நல்லாதாங்க இருக்கு. ஆனா பணம்ங்கிறீங்களே, அதுதான் கொஞ்சம் பேர்கிட்ட இருக்கும், கொஞ்சம் பேர்கிட்ட இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் தான் தர முடியும். அத கேட்டதும் Anamika இப்படி சொன்னா. நீங்க கவலைப்படாதீங்க ஐயா, கிணறோ ஆறோ நாங்க வெட்டுறோம். அதுக்கு உண்டான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை.
என்னன்னு சொல்லுமா.
அந்த கிணத்த வெட்டுறதுக்கு உபயம்னு போடுவீங்கல்ல, அதுல என்னோட அத்தை பேரு வரணும், சாரதாவின் ஆறுன்னு.
கண்டிப்பா அதே மாதிரி செஞ்சிரலாம்மா. இதுல என்ன தப்பு இருக்கு? நல்லது செய்யறவங்களோட பேரை எழுதுறதுல ஒரு தப்பும் இல்ல. அத பார்த்து நாலு பேர் முன் வந்து உதவி செய்வாங்களே, அப்படியே செய்யலாம்.
அப்படின்னு ஊர் தலைவர் சொன்னாரு. அதை கேட்டு கிராம மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. Anamika வும் சாரதாவும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அங்க நடந்த விஷயத்த Anamika ரமேஷ் கிட்ட சொன்னா. அதுக்கு ரமேஷ்,
என்ன Anamika சொல்லிட்டு வந்திருக்க? ஏன் அவங்க கிட்ட அப்படி சொன்ன? கிணத்த நீ வெட்ட போறியா? எதை வச்சு வெட்டுவமா? எல்லா பணத்தையும் போட்டு வீட்ல போர் போட்டோம். இதுக்கு மேல பணம் கேட்டேன்னா என்கிட்ட பணம் இல்ல. என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க.
அப்படின்னு கோபமா சொன்னான். அத கேட்ட Anamika, நம்ம அந்த கிணத்த வெட்டணும்னா ஊர் மக்களுக்கு நல்லது செஞ்சவங்களா ஆவோம், அவங்களோட சுமைய குறைச்சவங்களாவோம். அது மூலமா நம்ம எல்லாருக்கும் புண்ணியம் தானேங்க, பேர் கூட கிடைக்கும்ல. Anamika சொல்றதுலயும் உண்மை இருக்குடா. இது நல்ல வேலைங்கிறதால தானே சொல்றோம்.
நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஆனா என்னால முடியாது. என்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது. இந்த விஷயத்துல என்ன உள்ள இழுக்காதீங்க.
என்னங்க, நீங்க ஒன்னும் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. என் நகைய அடமானம் வச்சு கிணறோ ஆறோ நான் வெட்டிக்கிறேன். அவங்களுக்கு கொடுத்த வாக்க நான் காப்பாத்துறேன். அத கேட்ட ரமேஷ் ரொம்ப கோபமா உன்னோட இஷ்டம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். சொன்ன மாதிரியே சாரதாவும் Anamika வும் தங்க நகைகள் எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு அந்த பணத்தை வச்சு ஒரு ஆறு வெட்டி அந்த கிராமத்துக்கு தண்ணி பிரச்சனைய போக்குனாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் Anamika யோசிச்சுக்கிட்டு இருந்தா. மரம் இல்லாததுதான் இதுக்கெல்லாம் காரணமே. தண்ணி பிரச்சனை வருது. நிறைய மரம் வச்சா மழை நல்லா வரும், நீர்நிலைகள் இருக்கும், ஆறு குளம்லாம் ஃபுல்லா இருக்கும். மரங்களால நமக்கும் நிறைய லாபம் இருக்கு. இதெல்லாம் தெரியாம மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கோம். நடந்ததை யாராலையும் மாத்த முடியாது. நடக்க போறத பத்தி இனிமேலாவது யோசிப்போம் அப்படின்னு நினைச்சு மறுநாள்ல இருந்து கிராமத்துல எல்லா இடத்துலயும் செடிய நட ஆரம்பிச்சா. அது எல்லாத்தையும் பார்த்த ஊர் மக்கள் அவள பாராட்டினாங்க. எல்லாரும் தண்ணி பிரச்சனையில இருந்து எங்களை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு Anamika கிட்ட சொன்னாங்க. சாரதாவையும் புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இன்னும் சிலர் ஊர் தலைவரா Anamika வை நிக்க வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு பேசவும் ஆரம்பிச்சாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே ஊருக்கு Anamika வையே தலைவராக்குனாங்க. பெரிய பெரிய காரியங்கள் அந்த ஊருக்கு மட்டும் இல்லாம பக்கத்து ஊருக்கு கூட செய்ய ஆரம்பிச்சா Anamika. ஊருக்கு ஒரு டேப்புங்கிறத வீட்டுக்கு ஒரு டேப்பா மாத்துனா. ஒரு வீட்ல கூட தண்ணி பிரச்சனை இருக்க கூடாதுன்னு நினைச்சு அந்த ஊர்லயே பெரிய மனுஷின்னு பேர் எடுத்தா. சாரதாவுக்கு ரெண்டு பசங்க. ஒரு பையன் பேரு ரமேஷ், இன்னொரு பையன் பேரு சேகர். ரெண்டு பேருக்கும் ஒரே மண்டபத்துல கல்யாணமாச்சு. ரமேஷ் மனைவி Anamika, சேகரோட மனைவி அவனி. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே சேகர் தன்னோட மனைவிய கூப்பிட்டுக்கிட்டு பட்டணத்துக்கு போனான். Ramesh government school teacher. ஒரு கிராமத்துல வேலை கிடைச்சதால அவனும் அவன் மனைவிய கூப்பிட்டுக்கிட்டு ஊருக்கு போனான். கரெக்டா ஒரு வருஷம் போச்சு. Anamika அவனி ரெண்டு பேரும் கர்ப்பமானாங்க. அந்த விஷயம் கேள்விப்பட்ட சாரதா சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு பேரையும் மனைவிகளை கொண்டு வந்து விட்டுட்டு போக சொன்னாங்க. ரெண்டு பேரும் ஒரு நாள் பார்த்து ரெண்டு கர்ப்பவதி மருமகள்களையும் அங்க விட்டுட்டு ஊருக்கு போனாங்க. அம்மா Anamika, உனக்கு பிரத்யேகமா ஒரு ரூம் தரேன், அவனிக்கும் ஒரு ரூம தரேன். ரெண்டு பேரும் வசதியா இருங்க. ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க. அதுக்கு ரெண்டு பேரும் சரின்னு சொன்னாங்க. சாரதா Anamika க்கு ஒரு ரூம் காட்டினாங்க. அது அவளுக்கு பிடிக்கல. அந்த ரூம்ல ஃபேன் கூட சரியா ஓடல. அத கவனிச்ச Anamika, அத்த, இந்த ரூம்ல ஃபேன் சரியா வேலை செய்யல. ரிப்பேர் பண்றவங்கள கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? ரிப்பேர் பண்றவன கூப்பிட்டம்மா, இதோ வரேன்னு சொன்னா இன்னும் காணாம். வந்துருவான், பொறுமையா இரு. சரிங்க அத்த. அதுக்கப்புறமா சாரதா சின்ன மருமக அவனிக்கிட்ட வந்தாங்க. வாம்மா, உனக்கு வா ரூம காட்டுறேன் அப்படின்னு ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த ரூம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பெரிய ஏசி கூட இருந்துச்சு. புது ஏசிமா, நீ வரேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா உன் மாமனார வச்சு பண்ண சொன்னதுமா இது. நீ வரேங்கிற ஒரே காரணத்துக்கு தான் அப்படின்னு சொன்னதும் அவனி சந்தோஷப்பட்டா. அத்த, என் மேல நீங்க எவ்ளோ அன்பு காட்டுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நன்றி அத்த. அத கேட்டுட்டு மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் ஜூஸ் கொடுத்தாங்க. ஜூஸ கொண்டு போயிட்டு ஃபுல் கிளாஸ் சின்ன மருமகளுக்கு, அரை கிளாஸ் பெரிய மருமகளுக்கு கொடுத்தாங்க. Anamika அதை கண்டுக்காம அத குடிச்சிட்டு, அத்த ஜூஸ் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்கீங்க. பாலும் சுகரும் கம்மியா இருந்தாலும் நல்லாதான் இருக்கு. வீட்ல பழம் அவ்வளவா இல்லம்மா, அதான் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணினேன். சரி நீ படுத்துக்கோ, நான் அவளை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளாஸ் ஃபுல்லா ஜூஸை எடுத்துக்கிட்டு அவனிய பார்க்க போனாங்க. அவ ஜூஸ குடிச்சிட்டு, கொஞ்ச நேரம் நான் படுத்துக்கிறேன் அத்த அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவங்களும் சரிம்மா படுத்துக்கோன்னாங்க. Anamika ரூம்ல ஃபேன் சரியா ஓடாததுனால அந்த ரூம் ரொம்ப சூடா இருந்தது. அவளால ரொம்ப நேரம் அந்த ரூம்ல இருக்கவும் முடியல. வெளியில வந்து அங்க இங்க பாத்துட்டு அவனி ரூமுக்கு வந்தா. அவனி இருந்த ரூம்ல ஏசி இருக்கிறத பாத்துட்டு Anamika, ஐயோ, அவனி ரூம்ல ஏன் இத வச்சாங்க? கர்ப்பவதிகள் ஏசில இருக்கிறது நல்லது கிடையாதே. பொறக்க போற குழந்தைக்கு நிமோனியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத உடனே அத்தை கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னா Anamika. அதுக்குள்ளேயே சாரதா Anamika வை கவனிச்சுட்டாங்க. மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க, ஏசி இருக்கிறத பாத்துட்டாளே, இப்ப என்ன சண்டை போட போறாளோ, பட்டண மருமகளை ஒரு மாதிரி கிராம மருமகளை ஒரு மாதிரி பாக்குறேன்னு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு பயந்து போய் மாமியார் அவ கண்ணுல படாம மறைஞ்சிருந்தாங்க. Anamika க்கு களைப்பா இருந்ததால போய் படுத்து தூங்கிக்கிட்டா. அப்படி இப்படின்னு சொல்லறதுக்குள்ளேயே நாட்கள் போயிடுச்சு. மறுநாள் சாரதா Anamika கிட்ட வந்தாங்க. அம்மா Anamika, குளிக்கிறியாம்மா? கிணத்துல தண்ணி இருக்கு, வாரி ஊத்தவா? பரவாயில்ல அத்த, நானே தண்ணி இறைச்சுக்கிறேன். என்ன பத்தி கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன வேலைகளை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா Anamika. சரிம்மா, சின்ன சின்ன வேலைய நீயே பாத்துக்க, ஏதாவது வேணும்னா கேளு. Anamika வும் சரின்னு சொன்னா. சின்ன மருமக அவனி கிட்ட வந்தாங்க சாரதா. அம்மா, உனக்காக விறகு அடுப்புல தண்ணி போட்டிருக்கேன். அது கொதிச்சதுக்கு அப்புறமா நான் சொல்றேன், வந்துரு, வந்து குளிச்சிரு. அதுக்கு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. சரி அத்தைன்னு சொன்னா. கொஞ்ச நேரம் போனதும் பின்னாடி இருந்த அடுப்பு புகை Anamika ரூம்குள்ள வந்துச்சு. Anamika இந்த புகை எங்க இருந்து வருதுன்னு ஜன்னல் வழியா போய் பார்த்தா. அங்க மாமியார் அடுப்ப ஊதிக்கிட்டு இருந்தாங்க. Anamika பாத்துட்டு இருக்கும்போதே அவனி அங்க வந்தா. அத்தை, தண்ணி சூடாயிடுச்சா?
ஆயிட்டு இருக்குமா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, இதோ வரேன். அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. அது எல்லாத்தையும் Anamika கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா அதெல்லாம் பெருசா கண்டுக்கல. மருமக குளிச்சு முடிச்சிட்டு சாப்பாடுக்கு உட்கார்ந்திருந்தா. அத பார்த்த சாரதா தன்னோட மனசுல, என்ன ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல டைனிங் டேபிள்ல உட்காந்துருக்காங்க. பெரியவளுக்கு நானு சாதா உப்புமா செஞ்சிருக்கேன், சின்னவளுக்கு பாதாம் பயிறு முந்திரி பயிரெல்லாம் போட்டு கிச்சடி மாதிரி பண்ணியிருக்கேனே, இப்ப இது தெரிஞ்சிருமே அப்படின்னு மனசுக்குள்ளார நினைச்சாங்க. அத்த, எங்களுக்காக சமைச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்க வந்து உட்காருங்க, நான் பாத்துக்கறேன். சாரதா அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. நீங்க ரெண்டு பேரும் அவங்கவங்க ரூமுக்கு போங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நானே கொண்டு வந்து உப்புமாவை தரேன்னாங்க. அதுக்கு அவங்க பரவாயில்ல அத்தை, நாங்க இங்கேயே உட்காந்து சாப்பிடுறோம்னு சொன்னாங்க. சாரதாக்கு பயம் வந்துருச்சு. Anamika அங்க இருந்து கிச்சனுக்கு போய் அங்கிருந்து ரெண்டு வகையான உப்புமாவையும் பார்த்தா. மாமியாருக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என்ன அத்தை இது, நீங்க செய்யறது எனக்கு பிடிக்கவே இல்ல அப்படின்னு சொன்ன உடனேயே மாமியார் டென்ஷனா வந்தாங்க. அவங்க ஏதோ சொல்ல வரும்போது Anamikaவே முந்திக்கிட்டு பேசினா. நீங்க எதுவும் சொல்லாதீங்க அத்தை, எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. எங்களுக்காக தானே இதெல்லாம் செய்யறீங்க. எங்களுக்கு நெய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு போட்டு உப்புமா செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு என்னடானா சாதாரண வெள்ளை உப்புமா பண்ணிருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யலாம்ல, நாங்க என்ன ரொம்ப ஸ்பெஷலா சொல்லுங்க? பணத்தை கொஞ்சமா செலவு பண்ணுங்க, நாங்க கொஞ்சம் பலமான சாப்பாடு சாப்பிட்டாலே போதும். அதை கேட்டு சாரதா பெருமூச்சு விட்டாங்க. பிரத்யேகமா செஞ்ச உப்புமாவையே ரெண்டு மருமகள்களும் சாப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு, அத்த சொல்ல உங்ககிட்ட மறந்து போயிட்டேன், அவனி ரூம்ல ஏசி இருக்குல்ல, கர்ப்பவதி ரொம்ப நேரம் ஏசில இருக்க கூடாது, குழந்தைக்கு நிமோனியா வர சான்ஸ் இருக்கு அத்த. அந்த ரூம்ல ஃபேனை போட்டுருங்க. அதே மாதிரி என் ரூம்லயும் ஃபேன் ஓடுறதில்ல, கொஞ்சம் அந்த ஆளை வர சொல்லுங்க அத்த. அதுக்கு சாரதா சரின்னு சொன்னாங்க. 2-3 நாட்கள் போச்சு. மாமியாரோட நடவடிக்கையில எந்த மாற்றமும் இல்ல. சின்ன மருமகளை நல்லா பாத்துக்கிட்டு பெரிய மருமகளை சரியா பாத்துக்காம இருந்தாங்க. இந்த விஷயம் Anamikaக்கு புரியவே இல்ல. மாமியார் தன்னை நல்லா பாத்துக்கறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. ஒவ்வொரு விஷயத்திலையும் மாமியார புகழ்ந்து தள்ளிக்கிட்டே இருந்தா Anamika. சாரதா இதையெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Anamika என் மேல இவ்ளோ பிரியம் வச்சிருக்கா, எப்ப பார்த்தாலும் என்ன பாராட்டிக்கிட்டே இருக்கா. ரெண்டு பேரையும் நான் இப்படி ஏற்றத்தாழ்வோட பாக்கறது சரியில்லையே. எந்த விஷயமா இருந்தாலும் நிதானமா யோசிச்சு என் பக்கம்தான் பேசுறா. அவனி இத பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டேங்கிறா. எவ்ளோ சேவை செஞ்சாலும் எல்லாத்தையும் மறுபடியும் என் கையாலேயே தான் செய்ய வச்சுக்கிட்டே இருக்கா. உட்கார்ந்து சாப்பிடுறா. Anamika எனக்கு உதவி செய்யறா. அந்த நல்ல பொண்ண இப்படி பாத்துக்கறது சரியில்லை. ரெண்டு பேரையும் நான் சமமா பாக்க போறேன். முதல்ல அந்த ஏசியை எடுத்துட்டு அவனி ரூம்ல ஃபேனை மாட்டுறேன். Anamika ரூம்லயும் ஃபேனை மாட்டணும் அப்படின்னு நினைச்சு Anamikaவோட ரூமுக்கு சாரதா வந்தாங்க. Anamika தன்னோட புருஷனோட போன்ல பேசிட்டு இருந்தா.
Anamika, அம்மா உன்னை நல்லா பாத்துக்கறாங்க இல்லையா?
என்ன மட்டும் இல்லங்க, ரெண்டு பேரையும் ரொம்ப நல்லா பாத்துக்கறாங்க. அத்தை மனசு தங்கம் மாதிரி. இங்க எல்லாம் நல்லா இருக்குங்க. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம ரூம்ல ஃபேன் ஓடல. ஏதாவது எலக்ட்ரீஷியன் அனுப்புங்க. அத்தை சொன்ன யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சு. புது ஃபேன் வாங்க அத்தை கிட்ட பணம் இருக்குமோ இல்லையோ. நீங்க பணம் அனுப்புறது இல்லையாங்க?
ஆமா Anamika, இந்த மாசம் பணம் அனுப்ப முடியல. எப்படி கஷ்டப்படுறாங்களோ என்னவோ தெரியல.
சரி, நீங்க பணத்தை அனுப்புங்க, நான் அத்தை கிட்ட கொடுத்துறேன் அப்படின்னு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தத சாரதா பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கண்ணீரோட, இந்த மாதிரி பொண்ண நான் எங்கேயும் பார்த்ததே இல்ல. கவலையோட கண்ணீரை தொடச்சுக்கிட்டு ரூம்குள்ள வந்தாங்க. என்ன அத்த? Anamika, அந்த எலக்ட்ரீஷியன் வரா மாதிரி தெரியல. நான் புது ஃபேன் போய் வாங்கிட்டு வரேன். உங்க மாமா காசு கொடுத்துருக்காரு. சரியா? நான் கூட வரவா அத்த? வீட்ல இருந்து இருந்து ரொம்ப போர் அடிக்குது. அதுக்கு சாரதா சரின்னு சொல்லிட்டு அவனி கிட்ட சொல்லிட்டு வரலான்னு அவ ரூம் கிட்ட வந்தாங்க. அவனி அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா. என் அத்தை என்ன பாத்துக்குதோ என்னவோ, நம்ம வீட்டுக்கு வந்துடுறம்மா. எனக்கு இந்த கிராமத்துல எதுவுமே பிடிக்கல. இன்னிக்கே சொல்லிட்டு கிளம்பிடலாம் போல இருக்குமா எனக்கு. சாப்பாடு சரியில்லை, வீடு சரியில்லை, நம்ம வீட்ல இருக்க எந்த வசதியும் இல்ல. இங்க வராம அங்கேயே இருந்திருக்கலாம் போல. அங்க எல்லா வசதிகளோட சேர்ந்து வேலைக்காரங்களும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே சாரதா உள்ள வந்துட்டாங்க. அம்மா அவனே, சரி பரவாயில்லம்மா, நீ உங்க அம்மா வீட்டுக்கே போ. உனக்கு தான் இங்க பிடிக்கலல்ல. அது இல்ல அத்த. நீ ஒன்னும் தப்பா சொல்லலம்மா. பட்டணத்துல இருந்த பொண்ணு இங்க எதுவும் பிடிக்கல போல இருக்கு. நீ கிளம்புமா அப்படின்னு சொன்னாங்க சாரதா. உடனே அவனி கொஞ்சம் கூட லேட் பண்ணாம அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணான். அங்கிருந்து கிளம்பிட்டான். சின்ன மருமகளோட புத்தி என்னன்னு பார்த்துட்டு சாரதா மனசுக்குள்ளேயே வேதனைப்பட்டாங்க. இப்போ ரெண்டு மருமகள்கள்ல யாரு நல்ல மருமக அப்படின்னு புரிஞ்சுகிட்ட சாரதா பெரிய மருமக Anamika வை நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.